நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி கேட்டால் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற அனைத்து விதமான பதில்களும் நம்ம வந்து சொல்லலாம். ஒருத்தர் வந்து ஜாதகமே கிடையாது, ஜாதகமே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல, வெறும் ராசியை மட்டும் வச்சு சொல்ல முடியுமா, எங்களுக்கு ஜாதகமே இல்லை, ஜாதகமே இல்லாமல் நீங்கள் பார்த்து சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில பேர் வந்து கேள்வி கேட்பாங்க. இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகமே நம்மளுக்கு தேவையில்லை. அவங்க வந்த நேரத்துக்கு வந்து பிரசனம் போட்டு இந்த கேள்விக்காக தான் வந்திருப்பீங்க, இதுக்காக தான் வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜாமக்கோல் பிரசன்னத்தில் வந்து நம்மளால் சொல்ல முடியும். சப்போஸ் அவங்க வந்து கேள்வி கேட்டுட்டாங்கன்னா நம்ம அதையும் இன்னும் துல்லியப்படுத்தி சீக்கிரமாக சொல்லிடலாம் ஜாமக்கோல் பிரசன்னத்தில். இது வந்து ஜோதிட முறை மாதிரி தான். இது வந்து ஒரு கண்ணாடி மாதிரி. ஒருத்தர் கேள்வி கேட்டாங்கன்னா இது நடக்குமா நடக்காதா. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து நான் வந்து வீடு கட்டலாமா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த நேரத்தில் ஒரு பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ஒரு பிரசனம் கட்ட வரைஞ்சி அந்த நேரத்தில் ஒரு பிரசனமாக நம்ம போட போகிறோம். அந்த பிரசனம் போடும்போது ஜாமக்கோல் பிரசனம் அப்படிங்கிறது உதயம் அப்படிங்கிறத லக்னம் மாதிரி உதயமாக எடுத்துக்கலாம். ஆருடம் கவிப்புங்கிற மூணு தான் வேலை செய்ய போகுது. இந்த ஜாமக்கோல் பிரசனத்தில் வந்து உதயம் அப்படிங்கிறத வந்து ஜாதகர் வீடு வாங்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்கன்னா அவருக்கு வந்து தகுதி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்குறது உதயம். அப்போ அவர் கேள்வி கேட்ட நேரத்தில் உதயாதிபதி நீச்சமாகவோ அஸ்தாங்கத்துலேயோ எட்டாம் இடத்துலையோ இருந்துச்சு அப்படின்னா அவர் கேட்ட கேள்வி வந்து வீடு வாங்கலாமான்னா அவருக்கு தகுதியே கிடையாது. உதயாதிபதி நீச்சமாயிடுச்சு அப்படின்னாலே அவருக்கு வந்து வீடு வாங்குற தகுதியே கிடையாது. சும்மா வந்து வாங்கலாமான்னு சொல்லி நம்மளை செக் பண்ணுறதுக்காக வந்து கேட்பாரு. அதே வந்து செவ்வாய் வந்து நீச்சமாயிடுச்சுன்னா அவர் வீடு வாங்கலாமான்னா இப்போதைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்க்கக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி குறைவான வீடாக இருக்குது, நீங்கள் அந்த வீடு வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதே உதயாதிபதி உச்சமாக இருக்குது, செவ்வாய் வந்து உச்சமாக இருக்குது, ஆட்சி பலத்தில் இருக்கார், நாலாம் பாவம் நல்லா இருக்குன்னா அவங்க வீடு வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா நம்ம வீடு வாங்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். இப்போ அந்த ஜாமக்கோல் பிரசனத்தில் உதயாதிபதி உச்ச பலத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு தகுதி உண்டு. நீச்சமாயிருச்சு அப்படின்னா அவருக்கு வந்து ஜாமக்கோல் பிரசனத்தில் வந்து அவருக்கு தகுதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம் எந்த கேள்வி கேட்டாலும். உதாரணத்துக்கு வந்து எனக்கு எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்கன்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம ஜாமக்கோல் பிரசனம் வந்து வரைய போகிறோம். அந்த நேரத்தில் ஜாமக்கோல் கட்டம் பிரசனம் வரையும் போது ஒரு கேள்வி கேட்கும்போது பிரசனம் தான் பண்ணும்போது உதயாதிபதி ஃபஸ்ட்டு ஜாதகர் வந்து தகுதி உண்டா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இப்போ உதயாதிபதி நல்ல நிலையில் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து வேலைக்கு போவார், தகுதி உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். அடுத்தது வந்து ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதி நல்ல நிலையில் இருக்கார் அப்படின்னாலே அவர் வந்து வேலைக்கு போவார் அப்படின்னு சொல்லி, சரி எப்போ தான் வேலைக்கு போவார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா உதயாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகப்பட்டது அந்த ஆறாம் இடத்துக்கு. உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு தனுசு உதயம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம்.
எனக்கு எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க. இப்போ அந்த நேரத்தில் நம்ம பிரசனம் போடும்போது தனுசு உதயமாக வருது. இப்போ உதயாதிபதி இப்போ இன்றைக்கி கோச்சாரத்தில் எங்கே இருக்காருன்னு பார்த்தோம்னா 6ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கார். இப்போ உதயாதிபதி வக்கரமாக இருக்கும்போது ஜாதகர் வேலைக்கு போகலாமா போக வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, ரெண்டு விதமான எண்ணத்தில் அவர் இருப்பார். சரி, வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டோன்னா உதயாதிபதி வக்ர நிவர்த்தியாகி உதயாதிபதி 6வது வீட்டிலே இருக்கார். வக்ர நிவர்த்திக்கு பிறகு அவருக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு எடுத்து சொல்லலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் பாவத்துக்கு போகும்போது வேலை கிடைக்கும். இன்னும் 2 மாதம் கழித்து சுக்கிரன் அங்கே போவார் அப்படின்னு தோராயமாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒரு 2 மாதம் கழித்து அவருக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஜாமக்கோல் பிரசனத்தில் வந்து நம்ம ஈஸியாக எளிமையாக வந்து பலன் சொல்லலாம். ஒருத்தர் கேள்வி கேட்டாருன்னா ஈஸியாக நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ வந்து திருமண பொருத்தம் உண்டா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு 30 ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு, நம்ம கையில் கொடுக்குறாரு. இதுக்கு வந்து திருமண பொருத்தம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ திருமண பொருத்தம் அவர் கொடுக்கும்போது இந்த 30 ஜாதகமாக ஆகுமா ஆகாதான் நம்ம அந்த நேரத்துக்கு ஒரு பிரசனம் போடுறோம். அந்த நேரத்தில் நம்ம ஒரு பிரசனம் போடும்போது, ஜாமக்கோல் பிரசனம் நம்ம போடும்போது அந்த நேரத்தில் வந்து பார்க்கும்போது அந்த உதயம் அப்படிங்கிறது வந்து உதாரணத்துக்கு வந்து பார்க்கும்போது ஒரு மேச உதயமாக உழுவுது. உதயத்தை நோக்கி பாம்புவோ உதயத்தில் ராகுவோ உதயத்தில் கவிப்போ இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அத்தனை ஜாதகமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். உதயத்தில் கேது, ராகு, கவிப்பு, மாந்தி இது வந்து உதயத்தில் இருந்தாலோ அல்லது கவிப்பு 2ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 6 இடத்துலையோ கவிப்பு இருந்தாலோ அவங்க எத்தனை ஜாதகம் கொண்டு வந்திருந்தாலும் 30 ஜாதகம் கொண்டு வந்திருந்தாலும் அந்த ஜாதகம் வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ 30 ஜாதகம் 100 ஜாதகம் கொண்டு வந்திருந்தாலும் ஜாமக்கோல் பிரசனம் பண்ணும்போது உதயத்தில் கவிப்பு இருந்தாலும் இது வேணாம்னு சொல்லிடலாம்.